பல்லடம் அருகே நள்ளிரவில் ATM இயந்திரத்தின் பூட்டை உடைத்து கொள்ளை முயற்சி, ஒருவரை பிடித்து போலீசார் விசாரணை. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அரசு மருத்துவமனை எதிரே தனியார் வங்கி அமைந்துள்ளது. அதன் அருகே அந்த வங்கிக்கான ATM இயந்திரமும் வைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அந்த ATM இயந்திரத்தில் இருந்து சத்தம் வந்ததாக கூறப்படுகிறது. தொடர்ந்து அங்கிருந்தவர்கள் காவல்துறையினருக்கு தகவல் அளித்துள்ளனர். அதேபோல் வங்கி நிர்வாகிக்கும் செல்போனில் அபாய ஒலி ஒலித்துள்ளது. தொடர்ந்து அவர் வங்கிக்கு வந்து பார்க்கவே அருகே வைக்கப்பட்டிருந்த ATM இயந்திரம் உடைக்கப்பட்டிருந்தது. இதனைக் கண்டு அதிர்ச்சி அடைந்த அவர் இது தொடர்பாக பல்லடம் காவல் நிலையத்திற்கு தகவல் அளித்ததன் பேரில் அங்கு விரைந்து சென்ற காவல் ஆய்வாளர் கோபாலகிருஷ்ணன் தலைமையிலான போலீசார் ATM இயந்திரம் உடைக்கப்பட்டது தொடர்பாக விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் இச்சம்பவத்தில் தொடர்பு இருப்பதாக கூறி ஒருவரை பிடித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பல்லடம் அருகே அதிகாலையில் ATM இயந்திரத்தை உடைத்து பணத்தை கொள்ளையடிக்க முயன்ற சம்பவத்தில் ஒருவரை பிடித்து போலீசார் விசாரணை நடத்தி வரும் சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.